வணக்கம். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, குதிரை லாடத்தை வந்து ஒரு சில பேர் வீட்டோட கதவுல அல்லது நிலைவாசல்ல ஓரமாக கட்டியிருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா, கண்டிஷ்டிக்காக மட்டும் இல்லை, அந்த வீட்டில் கண்டிப்பாக செல்வ செழிப்பு இருக்குது அப்படின்னு நம்பப்படுது. ஏன்னா குதிரை லாடம் வந்து அவ்வளோ கண்டிஷ்டியை போக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வாங்காதீங்க. ஏன்னா குதிரை வந்து இப்போவும் ஒரு சில வீட்டில் வளர்க்குற குதிரை வளர்க்குறவங்க யாராவது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்கள் சொல்லி வாங்குங்க. தயவு செய்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்காதீங்க. ஆன்லைனில் வந்து ஒரு இரும்பு இரும்பு தகடு அந்த மாதிரி போட்டு அந்த யூ டைப்பில் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் அதை வாங்காதீங்க. குதிரை இருக்கிற வீட்டில் இப்போவுமே குதிரை நிறைய வீட்டில் வளர்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா குதிரை வளர்க்குறது வந்து அவ்வளோ அதிர்ஷ்டத்தை தருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த வகையில் உண்மைன்னு தெரில. ஆனால் நீங்கள் அந்த குதிரை லாடம் வாங்குறதா இருந்தது, உங்கள் வீட்டில் அது நம்பிக்கையாக இருந்துச்சு, குதிரை லாடம் வந்து நான் கெட்டணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, குதிரை வளர்க்குறவங்க கிட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா குதிரையோட லாடம் ஒரிஜினலாக உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் மாட்டிக்கோங்க. அது மட்டும் இல்லை, குதிரையோட லாடத்தை நீங்கள் கெட்டும்போது வந்து அதோட பின்பகுதியை நீங்கள் மாற்றி சில பேர் கெட்டுறீங்க. அப்படி கிடையாது. அது யூ டைப்பில் வந்து இருக்கணும். சில பேர் யூவை தலைகீழ வச்சு கட்டிடுறீங்க. அப்படி கெட்டக்கூடாது. குதிரையோட லாடம் வந்து யூ டைப்பில் தான் நீங்கள் வந்து கெட்டணும். அதுவும் கருப்பு கயிறில் தான் கெட்டணும். அப்போ தான் கண்திஷ்டியை போக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து வீட்டில் பூஜை பண்ணும்போது அந்த குதிரை லாடத்துக்கும் பூஜை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இது எதுக்காக மெயினாக குதிரை லாடத்துக்கு வந்து இத்தனை சிறப்பும் இருக்குது அப்படின்னா, குதிரை வந்து சுக்கிர பகவானோட வாகனங்க. அதனால அந்த குதிரைக்கு மேலும் சிறப்பானது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, குதிரை வந்து இப்பவுமே ஒரு சில கடவுள் தன்னோட வாகனமா எடுத்துட்டு இருக்காங்க. சுக்கிர பகவான் மட்டும் இல்ல, அது மெயினா சொல்லப்படுது வந்து சுக்கிர பகவானுக்காக மட்டும்தான். அதனால குதிரை வந்து இப்பவுமே பூஜை ரூம்ல வச்சு பயன்படுத்திட்டு இருக்காங்க. நான் எங்க வீட்டுல குதிரையை வந்து பூஜை ரூம்ல குதிரையோட சிலையா வச்சு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எங்க வீட்டுல ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அதனாலதான் சொல்றேன், நீங்க எங்க வீட்டுல குதிரை லாடம் வந்து எங்களுக்கு கிடைக்க மாட்டுக்கு. ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. குதிரை வளர்க்குற ஒருத்தங்க யாராவது தெரிஞ்சாங்க அப்படின்னா நானும் வாங்கி கட்டலாங்கிற ஐடியால தான் இருக்கேன். பட் உங்களுக்கு அந்த மாதிரி ஆசை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கெட்டலாம். ரொம்ப நல்லதுங்க. கண்டிஷ்டி போகும்பாங்க. அந்த வீட்டில் பணத்தட்டுப்பாடு இல்லை. அது மட்டும் இல்லை, கோடீஸ்வரன் ஆயிரலாம் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அந்த வீட்டில் எந்த பண கஷ்டமும் வராது, வீண் விரயம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஒருத்தங்க கெட்டியிருந்தாங்க. அவங்க சொன்ன தகவலை வச்சு தான் நான் உங்க கூட இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறேன். இது வந்து கெட்டுறது ரொம்ப நல்லது. மெயினாக நமக்கு கண்டிஷ்டி மட்டும் தானங்க பெரிய இது. கண்டிஷ்டிக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. அது போனாலே நம்ம வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக எல்லா நல்லதும் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிருங்க. எல்லா பாசிட்டிவும் நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிரும். அதனால தான் சொல்கிறேன், குதிரை லாடம் வாங்கி நீங்கள் கெட்டுறது ரொம்ப நல்லதுங்க.
வேகத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து குதிரை தாங்க உதாரணமாக நம்ம சொல்வோம். அது மட்டும் இல்லை, நம்ம வாஸ்துபடி நம்ம குதிரை படத்தை நம்ம வீட்டு வா நம்ம வீட்டு வாசல்லையும் சரி, நம்ம வீட்டுக்குள்ளே குதிரை படத்தை நம்ம மாட்டினோம் அப்படின்னா அதோட அதை நம்ம பார்க்க பார்க்க நமக்கு அந்த வேகம் வளரும். இப்போ இப்போவும் ஒரு சில வீட்டில் வந்து குதிரை படம் எல்லார் வீட்லேயுமே மேக்சிமம் ஏழு குதிரை படம் இருக்குது. அது வந்து வாஸ்துப்படி மட்டும் இல்லை, அதை பார்க்க பார்க்க நம்மளும் வேகமாக நம்ம வெற்றிக்கான அடுத்த படியை எடுத்து வைக்கிறதுக்காக ஒரு முன் உதாரணமாக தான் அந்த குதிரை படத்தை மாட்டுறதாகவும் ஒரு பக்கம் சொல்லப்படுது. அதனால தான் குதிரை படத்தையும் மாட்டி வச்சிட்ருக்காங்க. நீங்கள் குதிரை லாடத்தை அதனால தான் மாட்டப்படுது. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கண்திஷ்டி பிரச்சனை மட்டுமே இல்லைங்க, கண்திஷ்டி பிரச்சனைக்காக மட்டும் இல்லை குதிரை லாடம். நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவாக இருந்தாலோ அல்லது நம்ம வீட்டில் ஏதோ ஒரு ஸ்லோவாக ஒரு நமக்கு நம்மளே சோம்பேறித்தனமாக நம்மளை ஏதோ ஒரு இது வந்து நெகட்டிவ் வந்து நம்மளை சுறுசுறுப்பாக இருக்க விடாமல் நம்மளை ஒரு விஷயம் தடுக்குது அப்படின்னா அந்த குதிரை லாடம் மாட்டியிருக்க வீட்டில் வந்து அந்த மாதிரி எதுவுமே நடக்காது அப்படின்னு இப்போவுமே ஒரு சில வீட்டில் அந்த குதிரை லாடம் மாட்டி வச்சுட்டு தாங்க இருக்காங்க. அதனால் நீங்கள் தைரியமாக குதிரை லாடத்தை மாட்டலாம். ஆனால் குதிரை வளர்க்குறவங்க கிட்ட சொல்லி வாங்குங்க. தயவு செய்து இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நீங்கள் வாங்காதீங்க. உங்கள் நீங்களாக பார்த்து ஒருத்தங்க வளர்க்குறவங்க கிட்ட சொல்லி அவங்க கிட்ட வாங்குங்க. ஆன்லைனில் ஆர்டர் போட்டு தயவு செய்து வாங்காதீங்க. அது டூப்ளிகேட், அதை மாற்றி ஒன்றும் யூஸ் இல்லை. வெறும் இரும்பு பொருளை நீங்கள் மாட்டினதுக்கு உதாரணம் தான். ஏன்னா ஏன்னா அவங்க வந்து அந்த குதிரை லாடம் வந்து அந்த மாதிரி தான் செஞ்சு கொடுக்குறதா நான் கேள்விப்பட்டேன். குதிரை லாடம் வந்து ஒரிஜினலாக கிடைக்கல. குதிரை வளர்க்குறவங்க கிட்ட சொல்லி நீங்கள் அந்த லாடத்தை வாங்கி கண்டிப்பாக நீங்கள் மாட்டுங்க. இதில் எந்த வித தயக்கமும் இல்லாமல் நீங்கள் தைரியமாக மாட்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிஷ்டி இருந்தாலும் கண்டிப்பாக போயிடும். உங்கள் வீட்டில் பண தட்டுப்பாடு கண்டிப்பாக இருக்காது. நீங்களும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா குதிரையோட வாகனமான சுக்கிர பகவானோட அந்த குதிரையோட லாடம் நீங்கள் மாட்டுறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு செல்வ செழிப்பை கண்டிப்பாக கொடுக்கணும்னு நம்பிக்கையோட நீங்கள் அதை மாட்டுங்க. நீங்கள் பூஜை பண்ணும்போது அதுக்கும் அதுக்கும் நீங்கள் சாம்பிராணி, தூபம், தீபம் எல்லாமே நீங்கள் காட்டுங்க. கண்டிப்பாக உங்கள் முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் மேலும் மேலும் உங்களுக்காக நான் வீடியோ போட எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நன்றி.